தமிழ்க்கடவுள் முருகப்பெருமானுக்காக மூன்றாம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட இக்கோவிலானது உலகிலேயே மிக பழமை வாய்ந்த கோவிலாகும். இக்கோவிலானது பல இயற்கை சீற்றங்களால் மண்ணுக்குள் புதைந்து இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு ஏற்பட்ட சுனாமியால் வெளிவந்தது. இக்கோவிலில் இருக்கும் வேல் கருங்கல்லால் ஆனது. பெரும்பாலான இந்து கோவில்கள் கிழக்கு அல்லது மேற்கே நோக்கி அமையும். ஆனால் இக்கோவிலானது வடக்கே நோக்கி அமைந்துள்ளது. இக்கோவிலின் கட்டுமானமானது அதன் அடித்தளத்தில் சங்க காலத்தில் பயன்படுத்தப்பட்ட செங்கற்களும் அதன் மேற்பரப்பில் பல்லவ காலத்தில் பயன்படுத்தப்பட்ட கருங்கற்களும் காணப்படுது. கோவிலின் வரலாறு, இக்கோவில் எங்கு அமைந்துள்ளதுன்றதை பத்தின முழு தகவல் அந்த வீடியோல பார்க்கலாம். நான் உங்கள் பிரவீன், இது பிரவீன் voiceover. இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்க இந்த கற்கோவிலானது மூன்றாம் நூற்றாண்டில் முருகப்பெருமானுக்காக அர்ப்பணிக்கப்பட்ட கோவிலோட மிச்சங்கள் தான் இது. இந்த கோவிலானது பல இயற்கை சீற்றங்களை சந்திச்சு சிதலம் அடைஞ்சு மண்ணுக்குள்ள புதைஞ்சு போயிருந்துச்சு. ரெண்டாயிரத்தி நாலுல ஏற்பட்ட சுனாமியினால இங்க பாறைகள் தென்பட்டு இருக்கு. அந்த பாறைகள்ல பல கல்வெட்டுகள் இருக்குது. அந்த கல்வெட்டுகளை பயன்படுத்தி தான் இந்த இடத்துல இந்த மாதிரி ஒரு கோவில் இருக்கிறதையே கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த கோவிலை சுத்தி பல கல்வெட்டுகள் இருக்கு. அந்த கல்வெட்டுகள்ல இந்த கோவிலை யாரெல்லாம் ஆட்சி செஞ்சாங்க, இந்த கோவில் பல்லவர் காலத்துல ஆரம்பிச்சு முதலாம் ராஜராஜ சோழன் வரைக்கும் இதை ஆட்சி செஞ்சிருக்காங்க. மாமல்லபுரத்துல இருந்து அஞ்சு கிலோமீட்டர் தள்ளி சாளுவன்குப்பம் அப்படின்ற ஒரு கிராமத்துல தான் இந்த கோவில் இருக்குது. இப்பத்திய பேரு தான் இந்த ஊரோட பேரு சாளுவன்குப்பம். அந்த காலத்துல இதோட பேரு திருவிழிச்சில். பெரும்பாலான இந்து கோவில்கள் கிழக்கு அல்லது மேற்கு நோக்கி தான் அமைஞ்சிருக்கும். ஆனா இந்த கோவில் வடக்கு நோக்கி அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாம எந்த ஒரு முருகர் கோவில்லையும் பார்க்காத ஒரு விஷயம் இந்த இடத்துல இருக்குது. இங்க இருக்கிற வேலானது முழுக்க முழுக்க கருங்கல்லால உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த கோவிலை சுத்தி வரத்துக்காக வளாகமும் இருக்குது. இந்த கோவிலோட பின்புறத்துல யானை போன்ற அமைப்புல ஒரு பாறை இருக்கு. அந்த பாறையிலும் கல்வெட்டுகள் காணப்படுது. இந்த கோவிலோட கருவறையானது ரொம்பவும் சின்னதா இரண்டு மீட்டர் நீளம் தான் கொண்டிருக்கு. அது மட்டும் இல்லாம அதை சுத்தி செங்கலால அடுக்கி அமைச்சிருக்காங்க. அதுக்கு மேல கருங்கற்களை பயன்படுத்தி கட்டியிருக்காங்க. இந்த கோவில்ல எந்த ஒரு சிலைகளும் இருந்ததுக்கான தடயங்கள் எதுவுமே இல்லை. இந்த கோவிலோட பின்புறத்துல கிணறு போன்ற அமைப்பும் இருக்குது. இந்த கோவிலோட கட்டுமானம் ரொம்பவும் பழமையானது. சங்க காலத்துல பயன்படுத்தப்பட்ட செங்கற்கள் இந்த இடத்துல காணப்படுது. இது எல்லாமே மூன்றாம் நூற்றாண்டை சேர்ந்தது. அதுக்கப்புறம் எட்டாம் நூற்றாண்டை சேர்ந்த கருங்கல் கட்டுமானம் காணப்படுது. இந்த கருங்கல் கட்டுமானமானது பாண்டிய காலத்துல கட்டப்பட்ட கட்டுமானமாகும். இந்த கட்டுமானத்தில் பயன்படுத்தப்பட்ட செங்கற்களானது மிகவும் பழமையான செங்கற்களாகும். இது பூம்புகார், உறையூர், அரிக்கமேடு அந்த மாதிரியான இடங்கள்லையும் இதே மாதிரி செங்கற்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. இங்க இருக்கிற செங்கற்களானது சுமார் ஆயிரத்தி எழுநூறு ஆண்டு முதல் ரெண்டாயிரத்தி இருநூறு ஆண்டு வரை பழமையானதாக இருக்குது. பல ஆண்டுகளுக்கு முன் ஏற்பட்ட புயல், பூகம்பம் இது போன்ற இயற்கை சீற்றங்களால தான் இந்த கோவில் அழிஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் எட்டாம் நூற்றாண்டில் இந்த கோவிலை பாண்டியர்கள் வந்து புதுப்பிச்சிருக்காங்க. அதுக்கப்புறமும் இந்த கோவில் வந்து பல அழிவுகளை சந்திச்சு மண்ணுக்குள்ள புதைஞ்சு போயிடுச்சு. ரெண்டாயிரத்தி நாலுல ஏற்பட்ட சுனாமிக்கு அப்புறம் இங்க கிடைக்கப்பட்ட கல்வெட்டுகளை பயன்படுத்தி அகழ்வார் ஆராய்ச்சி நடத்தி இந்த இடத்துல கோவிலை கண்டுபிடிச்சாங்க. இது ரெண்டாயிரத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி ஆறுக்குள்ள இந்த கோவில் இருக்குதுன்றதை கண்டுபிடிச்சு இதை வெளிக்கொண்டு வந்திருக்காங்க. இந்த இடத்துல இருந்து ஒரு பெண்ணோட மண்டையோடும், சுடுமண் விளக்கு, பச்சை கல்லால் ஆன ஒரு சிவலிங்கம், மண்பாண்டங்கள், சிவனுக்குரிய நந்தி, சுடுமண்ணாலான சிலை, இது எல்லாத்தையுமே இந்த இடத்துல இருந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டு அப்போ சில சமூக விரோதிகள் இங்க இருக்கிற கல்லால் ஆன முருகரோட வேலை உடைச்சிருக்காங்க. மறுபடியும் அந்த இடத்துலயே எல்லாத்தையும் வச்சிருக்காங்க. இப்பவும் நீங்க இந்த இடத்துக்கு போனீங்கன்னா அங்க நிறைய கல்வெட்டுகளை பார்க்க முடியும். சிதிலம் அடைஞ்சு இருக்கிற இந்த கோவிலையும் உங்களால பார்க்க முடியும். இதுக்கு பக்கத்திலேயே புலிகுகை அமைஞ்சிருக்கு. இந்த புலிகுகையில நிறைய கல்வெட்டுகள் இருக்குது, நிறைய சிற்பங்களும் இருக்குது. அந்த காலத்துல போர் முறைகள் எப்படி இருந்தது பத்தின கல்வெட்டுகளும் இங்க இருக்குது. இந்த இடத்துல சில குடைவரை கோவில் மாதிரியும் இருக்குது. அந்த காலத்துல லைட் ஹவுஸ் மாதிரி பயன்படுத்தப்பட்ட பாறைகளும் இந்த இடத்துல இருக்குது. உலகத்திலேயே மிக பழமை வாய்ந்த இந்த முருகர் கோவில் அந்த காலத்துல எப்படி இருந்திருக்கும்?